வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அத்தனையும் நிறைவேறி என்றென்றும் மகிழ்ச்சியா ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. சர்வதமன் அப்படிங்கிறவன் சிவனை குறித்து தபஸ் இருந்து நிறைய வரங்களை வாங்கிட்டான். இந்த நிறைய வரங்கள் வாங்கி கிடைச்ச உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க? என்னை விட ஆள் கிடையாது, நான் சிவன்கிட்டயே தபஸ் பண்ணி விரதமெல்லாம் பண்ணி எனக்கு எல்லா பலன்களும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை கொஞ்சம் படுத்த ஆரம்பிப்பாங்க. முதல்ல கொஞ்சமாக ஆரம்பிப்பாங்க. இந்த சர்வதமன் என்ன பண்ணிட்டான், நேர தேவலோகத்துக்கு போனான். எல்லாரையும் சிறை பிடிச்சு போட்டு நான் சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணும், நான் தான் உங்கள் எல்லாருக்கும் தலைவன் அப்படின்னு சொன்ன பொழுது இந்திரனும் வருணனும் தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. அவங்க எங்கே வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்க தெரியுமா? தென்னாட்டில், நல்ல தென் தமிழ்நாட்டில் வந்து எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாளைக்கு இந்த சர்வதமன் வானுலகம் பூரா சுற்றி வந்துட்டு இருக்கிற பொழுது வருணனை பார்த்துட்டான். நேராக வந்து வருணனை பிடிச்சான். இந்திரன் எங்க? எனக்கு தெரியாதுங்க. உனக்கு தெரியாமல் எப்படி இருக்க முடியும், நீங்கள் ரெண்டு பேரும் தானே தப்பிச்சு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்கிறான், இரு நான் உன்னை சிறை பிடிக்கணும், ஆனால் சிறை பிடிக்கல. காரணம் என்ன தெரியுமா, நீ இந்திரன் எங்கே இருக்காங்கிறத சொல்லு, இல்லைன்னாக்கா தென் தமிழ்நாடு பூரா நீ மழையே பெய்யக்கூடாது, அந்த மக்கள்லாம் வருந்தி வாடி அப்போ இந்திரன் எங்கே இருக்கான்னு காட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். வருணனும் பயந்துக்கிட்டு மழை பெய்யாமல் இருந்தான். இந்த தென்னகம் பூரா பஞ்சம், காஞ்சு போச்சு, மக்கள் வாடுறாங்க, குடிக்க தண்ணி இல்லைன்னா அப்புறம் எப்படி? அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரும் போய் பிரம்மா கிட்ட கேட்குறாங்க. அப்போ பிரம்மா சொல்கிறாரு, எனக்கு தெரியாதப்பா, இது ஏதோ ஒரு சூழ்ச்சியினால நடக்குது, சிவபெருமான கேளு அப்படின்ன பொழுது அகஸ்தியர் தான் ரொம்ப வருத்தப்படுறார். ஏன்னா அவர் தென்பொதிகைக்காரர் இல்லையா. அவர் என்ன சொல்றார், என்னுடைய மக்கள் தண்ணீரின்றி வாடுவதை என்னால் பார்க்க முடியவில்லை அப்படின்னுட்டு. பரமேஸ்வரன் என்ன பண்றார், கவலைப்படாதீங்கோ, என்னுடைய கங்கையிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களுடைய கமண்டலத்துல கொடுக்குறேன், நீங்க போய் எந்த இடத்துல அந்த தண்ணியை விட்டாக்க மக்களுக்கு போய் சேருமோ அதை நீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்கறாரு. அகஸ்தியரும் தமிழ் முனிவரும் குரு முனிவருமான கும்ப முனி வருகிறார். ஒரு இடத்துல வந்த உடனே பார்க்குறார், சுற்றும் முற்றும் பார்க்குற பொழுது ஒரேடியா காஞ்சு கிடக்கு. அந்த மாடெல்லாம் தண்ணி இல்லாம தவிக்குது, புல்லு பூண்டு ஒண்ணுமே இல்லை, மக்களெல்லாம் தண்ணி தண்ணின்னு தவிக்கிறத பார்த்த உடனே ஒரு இடத்துல உக்காந்து ரொம்ப கவலையா அப்படியே ஒரு ஆழ்ந்த சிந்தனையில உட்காந்துருக்கார். இதுக்கு காரணம் என்ன? யார் செஞ்ச பாவம்? பாவம் பண்ணலன்னாக்கா இப்படி தண்ணிக்கு தவிக்க மாட்டாங்களேன்னு அவர் யோஜனை பண்ணி அந்த கமண்டலத்தை வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு காக்கா வந்தது. காகம் வந்து அந்த கமண்டலத்துல மேலே ஒரு பிடி இருக்கும். அந்த பிடியில உக்காந்தது. எதுக்கு? தண்ணி குடிக்கிறதுக்காக. இவர் என்ன பண்ணாரு, அடாடா காக்கா வந்து இந்த தண்ணியில வாய் வைக்க போகுதேன்னுட்டு சூ அப்படின்னு விரட்டினார் பாருங்க. அந்த விரட்டின பொழுது காக்கா என்ன பண்ணும், காலால விந்தி தள்ளி அந்த கமண்டலம் கவுந்துடுச்சு. அப்படி காகமா வந்தவர் யாரு? நம்ம கணேசர் தான். யானை முகத்தான் தான் அந்த இடத்துல செழிப்பு வரணும், அங்க வந்தாதான் தென் தமிழகம் பூரா செழிப்பா இருக்குங்கிறதுக்காக அவர் கவுத்து விட்டுடுறாரு. அகஸ்தியருக்கு வருதே கோவம், நாள நிச்சயம் பண்ணணும், எந்த இடத்துல இதை பிரித்து விடணும், எந்த இடத்துல இந்த தண்ணியை கொட்டணும்னுட்டு, இது யார் இந்த காக்கான்னு சொல்லிட்டு அப்படி ஓடுறாரு. அப்போ அந்த காக்கா பறந்து கொஞ்ச தூரம் போயிட்டு அது அப்படியே ஒரு சின்ன சிறுவனா மாறுது. அந்த சிறுவன் வேகமா ஓடுறான், இவரும் ஓடுறாரு. ஆனா அந்த சிறுவனும் குண்டா இருக்கான், குறுமுனியும் குண்டானவங்க. ரெண்டு பேரும் உருண்டு உருண்டு ஓடிட்டு இருக்கும்போது அவர் கையை இப்படி வச்சுட்டு இருக்காரு. அவன் மட்டும் கிட்ட கிடைக்கட்டும், ஓங்கி ஒரு குட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போன உடனே பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு தலையில குட்ட போகும்பொழுது கணேசர் தன்னுடைய உருவத்தை காட்டி, நானும் எங்கள் அப்பா சொன்னதுனால தான் காகத்தின் உருவில் வந்தேன் அப்படின்னு உடனே, குட்டணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டபோது, இல்லை இல்லை பிரணவ பொருளே, உன்னை போய் நான் குட்டுவேனா, நானே குட்டி கொள்கிறேன் அப்படின்னுட்டு அந்த குட்டை தான் குட்டிக்கிட்டாராம். அன்னியிலிருந்தா நாம் என்ன பண்ணுறோம், இந்த 3 முறை குட்டிக்கிடுங்க, உங்களுக்கு இங்கே இருக்கிற நர்வெல்லாம் தூண்டப்படும் சொன்னேன் இல்லையா. முத முதல்ல தோப்புகர்ணம் போட்டது கணேசருடைய மாமா விஷ்ணு. முத முதல்ல நெத்தியில குட்டிக்கிட்டது அகஸ்தியர். ஆக இந்த காகத்தால் விரிந்து பறந்து செழிக்க செய்த அந்த நதிங்கிறதுனால காவிரி அப்படின்னு சொல்லுவாங்க. கா அப்படின்னாக்கா சோலைகள்னு கூட அர்த்தம். சோலைகளெல்லாம் செழிப்பதற்காக விரிந்து பறந்து கடல் வரைக்கும் போய் ஓடி விழற அளவுக்கு இந்த ஒரு நதி வந்ததுன்னா அதுக்கு காரணம் வேற யாருமே இல்லை, நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்ல ஒரு 4 நாளா, அந்த கணபதி தாங்கிறத நாம மறக்கக்கூடாது. நாமும் பிள்ளையார் சதுர்த்தின்னு ஆரம்பிச்சு பிள்ளையார் கதையெல்லாம் ஒன்னொன்னா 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 நிறையா பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இன்னொரு கதை சொல்ல போகிறேன். இப்போ உங்களை நான் கேரளாக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். அங்கே சூரிய காலடி மன அப்படின்னுட்டு ஒரு வீடு இருக்குது, ஒரு இல்லம். என்ன சூரிய காலடி மன அப்படின்னாக்கா, இது வந்து கோட்டயத்துக்கிட்ட நட்டாச்சேரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த வீட்டில் பல வருஷங்களுக்கு முன்னால ஒரு அந்தணர் உருவத்துல சூரியனே வந்து மாந்திரீக தாந்திரீக கிரந்தத்தை அந்த வீட்டில் இருக்கிற ஆளுகிட்ட கொடுத்துட்டு மறைஞ்சாராம். இந்த மாந்திரம் தந்திரம் எல்லாமே கேரளாவில் அதிகம். கேள்விப்பட்டிருக்கோம்ல, கேரள மாந்திரீகம், கேரள தாந்திரீகம் அப்படின்னுட்டு. அவங்க நோயை குணப்படுத்துவாங்க. இந்த பேய் பிசாசு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட விரட்டுறதுக்கு அவங்களுக்கு கையில் பவர் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வீடு தான் சூரிய காலடி மன. அவங்கெல்லாம் பட்டாத்திரி என்று சொல்லப்படுகிற உயர்குல அந்தணர்கள். அவங்க வந்து ரொம்ப அழகாக பூஜை பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமம்னா அவ்வளவு சிறப்பாக நடக்குமா. இதுக்கு பின்னால் ஒரு கதை உண்டு. இந்த பட்டாத்திரிக்கு பெரிய தென்னந்தோப்பு. அங்கே மூத்த செக்கன் அப்படின்னு ஒரு ஆளுக்கிட்ட, ஏய் நீ தோட்டத்தெல்லாம் பார்த்துக்கோ, தென்னந்தோப்பெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அவன் ரொம்ப நல்லவன். ராத்திரியில் என்ன பண்ணுவானா, அந்த காஞ்ச தென்னம்பாளையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாத்தையும் போட்டு எரித்து இந்த நெத்துக்காயெல்லாம் உதிர்ந்து விழும், அதை எடுத்து உரித்து அதை நெருப்பில் போட்டு சுட்டு ஒரு பாதி சாப்பிடுவானாம், சந்தோஷமாக சாப்பிடுவானாம். ஒரு நாளைக்கு அவன் அப்படி சாப்பிட்டு குளிர் காஞ்சிட்டு உட்காந்துருக்கும் பொழுது அந்த தேங்காயை எடுத்து அது அடுப்பில் போட்டால் அது தனியாக வந்துடும். அதோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில் விட்டு போன பல சந்தோஷமான விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த நெத்து தேங்காயை சுட்டு அந்த சுட்ட தேங்காயை சாப்பிட்றதுங்கிறது ஒரு சுகம். அந்த நேரத்தில் அவரோட இந்த இடத்துக்கிட்ட வெறும் ஒரு துதிக்க மட்டும் வந்து நீண்டுதான். இவனுக்கு பயந்து போயிட்டான். ராத்திரி வேளையில் என்னடா ஒரு துதிக்க மட்டும் நீளுதுன்னுட்டு இவன் என்ன பண்ணான், அந்த தேங்காயை மெதுவாக கொஞ்சம் கொடுத்தான். அது கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவருக்கு எய்த்தாப்புல ஒரு குட்டி யானை வந்து நின்னுதான். குட்டி யானையை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப ஆசையாக போச்சான். அதுக்கு தேங்காய் எல்லாம் கொடுத்து அதை கட்டி பிடிச்சிக்கிட்டானா. ஏன்னா அவ்வளோ கொஞ்சம் குட்டியாக வந்து அவன்கிட்ட அது விளையாட ஆரம்பிச்சது. தினம் வர ஆரம்பிச்சது. இவனும் தினம் தேங்காய் கொடுக்க ஆரம்பித்தான். இது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு நாளைக்கு அந்த வீட்டு பட்டாத்திரி பார்த்தாராம், இது எங்கே இருந்து ஒரு சின்ன குட்டி யானை, இவன் தேங்காய் கொடுக்குறான், அது சாப்பிட்றது, அப்புறம் எங்கேயோ காணா போறதே அப்படின்னுட்டு. ஏய் மூத்த செக்கா, எங்கிட்ட அந்த யானையை கொடுத்துரு அப்படின்னாராம். சாமி நீங்கள் எடுத்துக்கங்கன்னா அது போகவே மாட்டேன்னு அடித்தான். செக்கனை விட்டு நகர மாட்டேன்னு அடித்தான். அப்போ இவர் என்ன பண்ணார், செக்கா உனக்கு நான் நிறைய பணம் பொருள் வீடெல்லாம் தரேன்டா, எனக்கு அந்த யானையை கொடுத்துருன்ன பொழுது நீங்கள் எப்படியாச்சும் செஞ்சு அதை அழைச்சிட்டு போங்க சாமி, வந்தால் அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிறான். அவர் ஒரு தொட்டி நிறையா இந்த சுட்ட தேங்காய், எரியற தேங்காய் இல்லை, அதெல்லாம் அதுகிட்ட காட்டி வா வா எங்கள் வீட்டுக்கு வான்ன பொழுது அந்த யானையை வந்து தான் செக்கனும் கூட வந்தானா. செக்கன் உள்ளே வரல. இந்த யானையை இவர் வீட்டுக்கு உள்ளே அழைச்சிட்டு போறார். அது அங்கே கணபதியாக மாறிடுச்சான்.
இவருக்கு தெரியும் எப்போ இது ஒரு மாந்திரீகமாக தாந்திரீகமாக இருக்கிற வீட்டில் இது வரும் பொழுது இது தெய்வமாக வந்து உட்காந்துக்கும்னு தெரியும். அதுதான் அந்த யானைக்குட்டியை அழைச்சிக்கிட்டு போய் இன்றைக்கும் அந்த வீட்டில் கணபதி ஹோமம்லாம் நடக்குது. வம்சமாக வம்சமாக வழி வழியாக அவங்க வந்து இந்த பட்டாத்திரி வீட்டில் அவங்க தான் குருமார்கள், எல்லாருக்கும் உயர்ந்த குருமார்கள். ஏன்னா சூரியனே கிரந்தம் கொடுத்ததுனால அவங்க தான் குருமார்கள். அந்த வீட்டில் அப்படி கணபதி ஹோமம் நடக்கும், பிள்ளையார் பூஜை சதுர்த்தி மட்டும் இல்லை, அப்படி விசேஷமாக எல்லாம் நடக்கும். இதை பார்த்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறாமை, என்ன பண்ணலாம், இந்த பட்டாத்திரியோட ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவரோட மானபங்கப்படுத்தினோம்னாக்க அவருக்கு வந்து அத்தனை திமிரு வராதுன்னு. அவர் திமிரே படலை, அவர் வீட்டில் பிள்ளையார் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு கோபம். என்ன பண்ணாங்களாம், அங்கே பக்கத்தில் ஒரு பகவதி கோயிலுக்கு கேரள மன்னர் வந்தாராம். வந்தபோது போய், நாளைக்கு நீங்கள் பட்டாத்திரி வீட்டில் உங்கள் பரிவாரத்தோடு வந்து சாப்பிடணும்னு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க, நாங்கள் அதை சொல்ல தான் வந்தோம் அப்படின்ன உடனே மகாராஜாவுக்கு சந்தோஷம், பட்டாத்திரி வீட்டிலேருந்து தாராளமாக நாங்கள்லாம் வந்துடுறோம் அப்படின்னு அதை அழைப்பை ஏற்றுக்கிட்டாராம். இது பட்டாத்திரி வீட்டுக்கே தெரியாது. யாரோ ஓடி வந்து என்ன உங்கள் வீட்டுக்கு நாளைக்கு மகாராஜா இப்போ எல்லாரோடையும் வரப்போறாராமேன்னு அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுதான். என்னது, என் வீட்டுக்கு மகாராஜா எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வரப்போறாரா சாப்பிட்றதுக்கு, எனக்கு யாருமே சொல்லலையே. அப்போ கணபதி நான் என்ன செய்வேனப்பா, இப்படியெல்லாம் ஒரு சோதனை வருதே அப்படின்ன பொழுது அந்த வீடு எல்லாமே கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா இது மீனாச்சில் அப்படின்னு ஒரு ஆறு, மீனாச்சில், அந்த ஆறுக்கு கரையோரத்தில் இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு அவர் வந்து அந்த கணபதியை சரணம் அப்படின்னு சொல்லி விழிச்ச பொழுது, கூப்பிட்ட பொழுது ஒரு அற்புதம் நிகழ்ந்ததாம். அந்த மீனாச்சில் ஆற்றுல ஒரு படகு வருது. அந்த படகுல சித்த சுவாதீனம் இல்லாத ஒரு குழந்தையை அழைச்சிக்கிட்டு பெற்றோர்கள் வராங்க. அந்த படகுல நிறைய ஒரு மாசத்துக்கு உண்டான, 2 மாசத்துக்கு உண்டான அரிசி, பருப்பு, நெய் எல்லாம் அதில் எடுத்துட்டு வராங்க. ஏன்னு கேட்டால் இந்த பையனுக்கு குணமாக்கணும் அப்படின்னாக்கா என்ன செய்யணும், அங்கேயே தங்கி தினம் வைத்தியம் இருக்கும், எண்ணெய் கொடுக்குறாங்களோ மருந்து கொடுக்குறாங்களோ அப்படின்னு பார்த்த பொழுது இந்த பையன் வந்த உடனேவே இவர் பார்த்தாராம், வாங்கோ, ஆனால் என்னால் இப்போ குணப்படுத்த முடியாது, நீங்கள் கொஞ்சம் தங்கணும் இங்கே அப்படின்ன பொழுது நாங்கள் தங்குறதுக்கு ஏற்பாடாக தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். இதில் வேடிக்கை பாருங்க, இவனுக்கு என்னன்னு கேட்டபோது சித்த சுவாதீனம் இல்லை அப்படின்னு சொன்ன பொழுது அவர் அந்த விநாயகருக்கு நிவேதனம் பண்ண ஒரு கதலி பழத்தை, ஒரு வாழைப்பழத்தை கொண்டு வந்து, அப்பா நீ இது பிரசாதத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்த பொழுது இவன் சாப்பிட்ட உடனே இவனுக்கு அந்த சித்தப்பிரமை நீங்கி விட்டது. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், நாங்கள் ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் ஆகும்னு நினைச்சோம், ஆனால் உடனேவே இதெல்லாம் நடந்துடுச்சேன்னு சொல்லிட்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கிற அரிசி, பருப்பு, நெய் எல்லாம் உங்களுக்கு தான் சொல்லி அவங்க வச்சுட்டு அன்னைக்கே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க.
அப்ப என்ன ஆச்சு? ராஜா வர்றதுக்கு சமைக்கிறதுக்கு வெல்லம், அரிசி, பருப்பு எல்லாம் இருக்கே. ஆக மொத்தம் அரசல் வரும்பொழுது பிரமாதமாக ஒரு சத்யான்னு சொல்லுவாங்க, நல்ல ஒரு விருந்து போட்டு காப்பாத்தினது அந்த கணபதி தான். இன்னைக்கும் சூரிய காலடி மனை அப்படிங்கிறது கோட்டையத்துக்கிட்ட இருக்கு. அவசியம் போய் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான கோவில், வீட்டிலேயே இருக்கிற கோவில். ஆக விநாயகருடைய அந்த விசித்திரமான அன்பும் விசித்திரமான அருளும் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? நாமளும் பிள்ளையார் சதுர்த்தின்னு ஆரம்பிச்சு ஒரு கதை, ரெண்டு கதை, மூணு கதைன்னு எத்தனை கதை சொல்லிட்டோம். அடுத்த விநாயகர் சதுர்த்தி நடக்கும் பொழுது நீங்கள் இத்தனை கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இவ்வளோ கதைகளை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டாக்க, இது எல்லாமே எங்கள் காலத்தில் நாங்கள் எங்கே படித்தோம், பள்ளிக்கூடத்தில் படித்தோம். ஆனால் பிள்ளையார் பற்றின கதையெல்லாம் அவங்க சொல்லி, பாட்டி சொல்லி, அவங்க பாட்டி சொல்லி செவி வழி வந்த கதைகள். அப்பெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நிஜமாவே தும்பிக்கையை தூக்கி அப்படி சாப்பிடுவாராலாம் கேட்டோம். ஆமாம், பேசுவார், செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை எங்களுக்குள்ளே ஊட்டுனதுனால இன்னி வரைக்கும் நாங்கள் நம்புகிறோம், நடக்குது. சரி, உங்களுக்கு இப்போ இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணணும்னா நான் என்ன செய்யணும்? பிள்ளையார் பற்றி ஒரு பாட்டு சொல்லி தரணும்ல. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கை தோழும், கணபதி என்றிட கருமம் மாதலால், கணபதி என்றிட கவலை தீருமே, கணபதி என்றிட கணபதி கணபதி கணபதி. வணக்கம்.